ரணிலுக்கு விடுதலை புலிகள் வழங்கிய தண்டனை ப அரியநேத்திரன் வெளிப்படுத்திய தகவல். நூறு கோடி வருமானம், தனியார் பஸ் உரிமையாளர்கள் மகிழ்ச்சி. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் சர்ச்சை, பரீட்சை திணைக்களம் அருகில் பாரிய போராட்டம். கட்சியின் முடிவுக்கு எதிராக தேசமாய் திரள்வோம், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் பகிரங்க அழைப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினை இரண்டாக பிளவுபடுத்தியதற்காக விடுதலை புலிகளினால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய தண்டனைதான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலை பகிஷ்கரிக்க செய்வது என்பதனை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பு கல்லடி மீனிசை பூங்காவில் நடைபெற்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரன் கலந்து கொண்டார். ப அரியநேத்திரனை ஆதரித்து மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து ஆயிரக்கணக்கானோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதன்போது தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்தியா உள்ளிட்ட சர்வதேச நாடுகளின் உதவியுடன் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. போரை முடிவுக்கு கொண்டு வந்து தருகின்றோம், ஆனால் வடக்கு கிழக்கில் இணைந்த அரசியல் தீர்வை வழங்க வேண்டும் என இந்தியா கோரிக்கை விடுத்திருந்தது. அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஏற்றுக்கொண்டார். இந்த விடயத்தினை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்த ரா சம்பந்தன் நாடாளுமன்றத்தில் பலமுறை தெரிவித்திருந்தார். ஆனால் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் எதுவும் நடக்கவில்லை. போர் முடிந்த பின்னர் மூன்று ஜனாதிபதிகளுக்கு நாங்கள் ஆதரவு வழங்கியிருந்தோம். அதில் மைத்திரிபால சிறிசேன மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வரும் எவருமே தமிழர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கவில்லை. ஆனால் இம்முறை அவர்களுக்கு நாங்கள் பாடம் கற்பிக்க வேண்டும். இதன் காரணமாகவே தமிழ் தேசிய சக்திகள் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இன்று புதன்கிழமை இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். பிரதான வேட்பாளராக கருதப்படும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் கொழும்பை மையப்படுத்தி தமது பிரச்சார கூட்டங்களை ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிலையில் இந்த கூட்டங்களுக்கு நாடு முழுவதும் இருந்து ஆதரவாளர்களை அழைத்து வர குறித்த மூன்று வேட்பாளர்களும் தனியார் பஸ்களை முன்பதிவு செய்துள்ளனர். இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன, இவ்வருட ஜனாதிபதி தேர்தலின் பிரச்சார கூட்டங்களுக்காக இருநூறு கோடி ரூபாவிற்கும் அதிகமான தொகை பஸ்களுக்காக செலவிடப்பட்டுள்ளது. நூறு கோடி ரூபாய் வரை தனியார் பஸ்கள் லாபம் அடைந்துள்ளன. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடைவுள்ள நிலையில் இன்றைய இறுதிக் கூட்டத்திற்கு தமது ஆதரவாளர்களை அழைத்து வர ஆயிரத்தி ஐநூறு பஸ்கள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தியால் அதிகூடிய பஸ்கள் பெறப்பட்டுள்ளன. இதேவேளை இலங்கை முழுவதும் தேர்தல் கடமைகளுக்காக கிட்டத்தட்ட ஐநூறு பேருந்துகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் இருபதாம் தேதி நாடு முழுவதும் ஐம்பது வீதமான பஸ்கள் இயக்கப்படும். தேர்தல் நடைபெறும் இருபத்தோராம் தேதி பத்து முதல் பதினைந்து வரையான பஸ்கள் இயக்கப்படும். அன்றைய தினம் தொலைதூர பஸ் சேவைகளுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் தாளிலிருந்து மூன்று வினாக்களை நீக்கி இறுதி புள்ளிகளை கணக்கிடுவதற்கு பரீட்சை திணைக்களத்தின் தீர்மானத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று பெற்றோர் பரீட்சை திணைக்களத்திற்கு முன்பாக பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்யுமாறு கோரியுள்ளனர். எவ்வாறாயினும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்கள் சிலர் பரீட்சை திணைக்களத்திற்கு சென்று கடிதம் ஒன்றை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. பெற்றோர்கள் தொடர்ந்தும் போராட்டம் நடத்தி வருவதாகவும் போலீசாரும் கலக தடுப்பு பிரிவினரும் அந்த இடத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றதுடன் அதில் மூன்று லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் தோற்றினர். எவ்வாறாயினும் அலவ பிரதேசத்தில் உள்ள ஆசிரியர் ஒருவர் புலமை பரிசில் பரீட்சையின் முதல் தாளில் உள்ள சில வினாக்களுக்கு நிகரான வினாக்கள் கொண்ட யூகத்தாள் ஒன்றை பரீட்சைக்கு முன்னர் வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பான சம்பவம் குறித்து பல தரப்பில் இருந்து முறைப்பாடுகள் வந்த பின்னணியில் பரீட்சை திணைக்களத்தின் அதிகாரிகள் துரித விசாரணைகளை நடத்தினர். இதன்படி வினாத்தாள் தயாரித்த நிபுணர்கள் குழுவின் இணக்கப்பாட்டுடன் தொடர்புடைய மூன்று வினாக்களை நீக்கி இறுதிப் புள்ளிகளை வழங்க பரீட்சை திணைக்களம் நேற்று தீர்மானித்துள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் எண்ணக்கருவினை ஆதரித்து யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகத்தினர் தமிழ் மக்களுக்கு அறைகூவல் விடுத்துள்ளனர். இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ள அவர்கள், தமிழ் மக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னரான பதினைந்து ஆண்டுகளில் தமிழ் மக்கள் தேசமாக சிந்திப்பதிலிருந்து எழுச்சியடைவதிலிருந்தும் சிங்கள பௌத்த பேரினவாதம் ஏறக்குறைய வெற்றியடைந்துள்ள நிலையில் தமிழ் மக்கள் நாங்கள் சாதிகளாக, மதங்களாக, பிரதேசங்களாக தமிழ் மக்களை தமிழ் அரசியல் கட்சிகளையும் உதிரிகளாக்கி எங்கள் கூட்டு மனவலுவை தகர்த்தெறிவதில் ஸ்ரீலங்கா அரசின் முகவர்களும் அவர்களின் அமைப்புகளும் கனகச்சிதமாக செய்து முடித்துள்ளன. பொருளாதார நல்லிணக்க மாயைகள் சூழ்ந்த இவ்வாறான சூழ்நிலைகளில் தமிழ் அரசியல் தரப்புகள் எந்த உத்தரவாதங்களோ வாக்குறுதிகளோ இன்றி சிங்கள வேட்பாளர்களிடம் தமிழ் மக்களின் அரசியல் வேணாவாக்களை அடகு வைக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதனை பல்கலைக்கழக சமூகத்தினர் கடுமையாக விமர்சித்திருந்தனர். இவ்வாறானதொரு சூழலில் தமிழ் பொது வேட்பாளர் எண்ணக்கருவினை பலப்படுத்துவதை தமிழ் மக்களிற்கு முன்னால் உள்ள ஒரே ஒரு வழி என்று பதிமூன்றாம் அரசியலமைப்பு திருத்தங்களினுள்ளும் ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பினுள்ளும் தமிழ் மக்களின் அரசியலை சுருக்குவதில் சிங்கள தலைமைகளிற்கு விலை போன தமிழ் அரசியல்வாதிகள் முயன்று வருவதையும் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளித்து செயற்படுவதையும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் உள்ளிட்ட பல்கலைக்கழக சமூகத்தினர் குறிப்பிட்டிருந்தனர். நியூசிலாந்துக்கு எதிராக காலி சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் இன்று புதன்கிழமை ஆரம்பமான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்த இலங்கை மதிய போசன இடைவெளியின் போது அதன் முதல் இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து எண்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றிருந்தது. திமுத் கருணாரட்ன இரண்டு ஓட்டங்களுடனும் துடுப்பாட்டத்தை சிறப்பாக ஆரம்பித்த பெத்தும் நிசன்க இருபத்தேழு ஓட்டங்களுடனும் ஆட்டமிழந்தனர். மொத்த எண்ணிக்கை அறுபத்தொன்பது ஓட்டங்களாக இருந்தபோது ஏஞ்சலோ மெத்யூஸ் ஆட்காட்டி விரலில் வலி தாங்க முடியாதவராக களம் விட்டு வெளியேறினார். அவர் அப்போது பன்னிரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார். ஆட்டம் பகல் போசன இடைவெளிக்கு நிறுத்தப்பட்ட போது தினேஷ் சந்திமால் முப்பது ஓட்டங்களுடனும் கமிந்து மெண்டிஸ் பதிமூன்று ஓட்டங்களுடனும் ஆட்டம் இழக்காதிருந்தனர். சுழல் பந்து வீச்சாளர் வில்லியம் ஓரு முப்பத்தேழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார்.